பரஸ்பராரக்தபுத்தராभ्याம் நகேந்திர கன்யாமிஷகேதனாभ्याம் நமோ நம சங்கர பார்வதீभ्याம் சிவகாம சுந்தரி விகாரமேத சிதம்பரேந்திர சிவாதராய நமः. சிவகாம சுந்தரி விகாரமேத சிதம்பரேந்திராய நமः. சித்சவேதாய நமः. ஆனந்ததானவாய நமः. நித்யதானவாய நமः. வேததானவாய நமः. புவனராகவாய நமः. சபாநாதாய மகேஸ்வராய நமः. சம்பவே மகாவம் விநாயகே மகாவம் சசிசேகராய நமः. வாமதேவாய நமः. விரூபாட்சாய நமः. கபர்த்ரே நமः. நீலகண்டாய நமः. சங்கராய நமः. மங்களவாணே நமः. ஜக்ராமே நமः. யா ஹரநம பார்வதி பதயே.
மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி மிகாதவேத சிதம்பரேஸ்வர பெருமானுடைய திருவருளாலே பக்த பெருமக்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு, இன்றைய தினம் மிக முக்கியமான நாள், வசந்த காலம் என்று சொல்லக்கூடிய வசந்த காலத்திலே இருக்கிறோம். இந்த வசந்த காலத்திலே சில நிகழ்வுகள் நடக்கிறது ரொம்ப அபூர்வமாக தான் நடக்கும். அந்த வகையிலே Sankaranarayanan பற்றி எல்லாருக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் சுருக்கமா சொல்றோம். கடந்த 2 வருடங்களாக கொரோனா என்ற ஒரு நிகழ்வானது நடைபெற்று எல்லாருக்கும் அறிந்த விஷயம்தான். இருந்தாலும் நாங்கெல்லாம் கோயிலுக்குள்ளே இருந்துட்டு வெளியில போகாமல் ஆன்மார்த்த பூஜை விடாம பண்ணிட்டு இருந்தோம். ஆனா வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் இருந்து சிறியவர்கள் வரையும் அந்த 10க்கு 10 ரூமுக்குள்ளேயே தான் அடைபட்டிருந்தாங்க. வெளியில போக முடியாத சூழ்நிலைகள். அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னுடைய இறைப்பணியாக அந்த சொற்பொழிவை 63 நாயன்மார்களுடைய வரலாற்றையும் பல வகையான சொற்பொழிவு நிகழ்ச்சிகளை இணையதளத்தின் மூலமாகவே நமது சங்கரநாராயண ஐயா அவர்கள் தொடர்ந்து வழங்கினார்கள். அந்த முயற்சியானது மிகவும் பாராட்டக்கூடிய விஷயமாகும். சாதாரண விஷயம் இல்லை. எல்லா உலகத்தில் உள்ள அனைத்துறையும் அந்த ஜூம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கா பாருங்க, அது மூலியம் போன்ற தான். ஏன்னா அந்த சமயத்துல யாருமே பேச முடியாது, சொந்தத்திலையும் பேச முடியாது, யார்கிட்டையும் போய் பேச முடியாது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில இது போன்ற இறைப்பணியை ஆன்மீக தொண்டானது போற்றத்துக்குரிய விஷயமாக கருதப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு லண்டன் சைவ முன்னேற்ற சங்கத்தில் எழுந்திருக்கூடிய சிதம்பரேச பெருமான் சன்னிதானத்திலே அவருடைய ஒரு புஸ்தக வெளியீட்டு விழாவானது மிக சிறப்பான நடைபெறவிருக்கிறது. இதற்கு முன்பாக கனடா நாட்டிலும் அதேபோல் டென்மார்க் நகரத்திலும் இந்த புஸ்தகமானது வெளியீட்டு விழா நடைபெற்றது. இருந்தாலும் லண்டன் மாநகரத்தில் சைவ முன்னேற்ற சங்கத்தினுடைய எம்பெருமான் சிதம்பரேஸ்வர பெருமானுடைய சன்னிதானத்திலே நடைபெறுவது மிகவும் போற்றத்தக்கூடியது. அதோடு மட்டுமல்லாமல் நமது ஆலயத்தினுடைய மாரளி திருவம்பா உற்சவத்திலே தொடர்ந்து 15 நாட்கள் இருந்து சொற்பொழிவினை ஆற்றினார்கள். அவருடைய பிறந்தநாள் விழா முன்னிட்டு சைவ முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் பக்த பெருமக்கள் உங்கள் அனைவருடைய சார்பாகவும் உலகெங்கும் பார்த்துக் கொண்டிருக்கும் பக்த பெருமக்களுடைய சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமஸ்வேதாவிதானாய நானாகமவிதாயினே கைவல்யகல்பதருவே கல்யாண குரவே நமோ நமः. சத்குரு சரணாரவிந்தாப்யான் நமः. வாகர்த்தாவிவ சம்ரக்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. தேடிச் சென்று திருந்தடி ஏத்திமின் நாடி வந்து நம்மையும் ஆட்கொள்வார். ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போகும் நமது உள்வினைகளே. அனைவருக்கும் வணக்கம். இனிமையான இந்த நன்னாளிலே நம்முடைய அனைவரும் அன்பிற்கினிய பேராசிரியர் திரு சங்கரநாராயண ஐயாவுடைய இனிய பிறந்தநாள் விழாவானது மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற வாக்கிற்கிணங்க ஐயா அவர்கள் பல்வேறு சைவ பணிகளை ஆற்றி வருகிறார்கள். நாம் அனைவரும் அறிந்ததே. குறிப்பாக அடுத்து வளரும் இளம் தலைமுறையினை குறிப்பாக கருத்தில் கொண்டு பல்வேறு சமய பணிகளை சிறப்பாக ஆற்றி வருகிறார்கள்.
ஐயா அவர்கள் தங்களுடைய குடும்பத்தாருடன் நோய் நொடியின்றி பல்லாண்டு காலம் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கற்பக விநாயகப் பெருமானையும் இஷ்ட தெய்வ பார்வதி பரமேஸ்வரியும் அண்டர் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இன்றைய தினம் அவருக்கு வந்திருக்கின்ற உலகம் முழுவதும் இருந்து வாழ்த்துச் செய்திகளை பார்க்கும் பொழுதே அவருடைய சிறப்புகள் நமக்கு சிறப்பாக தெரிய வருகின்றது. இந்த இனிய நன்னாளிலே அவர் நாட்டிலே இருந்தாலும் இவ்வளவு அன்பர்கள் இந்த சைவ மன்ற சங்கத்தில் சிறப்பாக கூடி அவருக்காக ஒரு சிறப்பு விழா எடுத்து இந்த நூல் வெளியிடுவது மிகவும் மகிழ்வை தருகின்றது. அறியப்படாத ஆன்மீக ரகசியங்களை பற்றி சிறப்பாக ஒவ்வொரு நாளும் எடுத்து கூறி வருகிறார்கள். அவசரமான இந்த உலகத்திலே யாருக்குமே வேலைப்பளு அதிகமான காலங்களிலே தொடர்ந்து அதிகமான நேரங்கள் செலவழிக்க முடியாத கால சூழலிலே குறிப்பாக ஒரு நிமிடத்திற்குள் பல அரிய செய்திகளை சிறப்பாக சொல்லி வருவது அனைவருக்கும் மிகவும் மகிழ்வை தருகிறது, பாராட்டுக்குரியது. தொய்வின்றி இந்த வீடியோ பதிவினை தினசரி அனுப்பி வருகிறார்கள். அவருடைய இந்த பதிவானது இங்கே மூன்றாவது பதிவாக வெளியிடுவது மகிழ்ச்சி. இன்னும் உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலுமே இந்த பதிவு வெளிவர வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஐயா அவர்கள் 75, 80 சதாபிஷேகம் மற்றும் மனகாபிஷேகம் பூர்ணாபிஷேகம் கண்டு சைவ சமயத்திற்கு மேலும் பல பணிகள் புரிய எல்லாம் வல்ல சிவகாமி அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வர பெருமான் அருள் புரிய வேண்டும் என்று இந்த தருணத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்ம சைவ முன்னேற்ற சங்கத்தை அன்பத்தினர் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மனமாற தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஐயாவை பற்றி சொல்ல முன்பு இந்த நாட்டிற்கு சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயாவை முதல் இனங்கண்டு இங்கே அறிமுகப்படுத்திய பெரியார் திரு இந்துசேகரன் தான். அந்த தொடக்கம் ஐயாவாக விடவில்லை, இவரும் ஐயாவாக விடவில்லை, ரெண்டு பேரும் ஒரு. உண்மையிலே இப்படி ஒரு நல்ல பேச்சாளர் எங்களை ஒருத்தருக்கும் தெரியாத இந்த காலத்திலே ஐயாவை ஒரு சைவ நாடாக சைவ நாட்டுக்கு முதல் முறையாக இந்து சேகரன் தான் இங்கே அறிமுகப்படுத்தினார். அதன் பின்பு உங்களுக்கு தெரியும், periyapuranam மோ கதைகள் எத்தனையோ விஷயங்கள் ஐயா செய்து கொண்டே இருந்தார். ஆகவே அப்பெருமானார் இந்த 70வது அகவை நிர்வகிக்கின்றார். இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவகாம சுந்தர நடராஜ பெருமானை வணங்கி இங்கே சேகர் சில வார்த்தைகள் கூறி நிறைவு செய்வார்.
வெகு விரைவாக வரவேற்க வருகிறோம். அதற்கு முதல் சைவ முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு சோதிரட்னம் நிரஞ்சன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அவருடைய திருமந்திர வகுப்பு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை 2 மணிக்கு போய் சேர்ந்து திருமந்திரம் என்பது திருமூலர் 4000 வருஷத்துக்கு முன்ன எழுதி ஒரு நூல். அதிலே ஏறக்குறைய 4000 பாட்டுக்கள். அதை வாசித்து விளங்குவதற்கு கஷ்டம் இந்த தமிழ். அதை ஒவ்வொரு வார்த்தையும் அழகாக பேசி நமக்கு 1.5 மணித்தியாலம் ஒரு வெள்ளிக்கிழமை நாளைக்கும் நடக்கும். யாரும் வந்து சேர்ந்து கொள்ளலாம். ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய ஒரு பணி அவர் செய்கிறார். அதிலே நான் மகிழ்ச்சியுடன் அதை பங்கு பெற்றுக்கொள்ள நான் எங்கே இருந்தாலும் அதில் பங்கு பெற்று வருகிறேன்.
வந்துடுவார். மாலை நேர வணக்கம். பெரும் மதிப்புக்குரிய sankaranarayanan ஐயா அவர்களுக்கு சைவ முன்னேற்ற சங்கத்தின் மூத்தோர் நிலைய சார்பிலே எங்களது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அறியப்படாத ஆன்மீக ரகசியங்கள் என்னும் அவருடைய நூலின் மூன்றாவது பகுதியை இன்று இங்கே சிவகாமி சமேத சிதம்பர பெருமானுடைய பாதங்களில் வைத்து ஆசிகள் பெற்று வெளியிடுவது மிகவும் சிறப்பான ஒரு விடயம் என்று நான் கருதுகிறேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஆசைகள் பெற்று சிவனுடைய ஆசைகள் பெற்று அவருடைய புத்தகம் வெளியிடப்படுவது. அந்த நூலின் முதல் இரண்டு பகுதிகளும் கனடாவிலும் முறையே டென்மார்க்கிலும் வெளியிடப்பட்டன. இது இன்று வெளியிடப்படுவது மூன்றாவது பகுதி. ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், தனது 17வது வயதில் அவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களால் மேடைக்கு அறிமுகம் செய்யப்பட்டு வைத்த ஒருவர். அன்றிலிருந்து 50 ஆண்டுகளாக அவர் மேடை பயணங்களை நடத்தி வருகிறார். மேடைகளிலே தனது பணிகளை செய்து வருகிறார். அவர்களுடைய அந்த காணொலிகள் நாங்கள் பார்க்கும்போது மிகவும் வியப்பாக இருக்கும். அட, நாங்கள் இதை நினைக்கவில்லையே, இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதா ஆன்மீகத்திலே என்று கூட நினைக்கும் அளவுக்கு அருமையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை எங்களுக்கு சொல்லுவார். மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. 15,000க்கும் அதிகமான சிறுவர்களுக்கு அறநெறி கல்வியை போதித்த சிறப்பும் ஐயா அவர்களுக்கு உண்டு. வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருதை கனடாவில் பெற்றுக்கொண்ட இவருக்கு தொடர்ந்து வேறு பல நாடுகளிலும் சிறப்பு விருதுகள் ஏறத்தாழ 10 விருதுகள் கிடைத்துள்ளன என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. மீண்டும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்பதையும் சொல்லிக்கொண்டு ஐயா அவர்களை மீண்டும் ஒரு தரம் வாழ்த்தி இந்த அருமையான பணி இந்த ஆன்மீக பணி பல்லாண்டு காலம் நீங்கள் தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். எல்லோருக்கும் என் அன்பு நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே அவரோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற, அதாவது அவருடைய ஆன்மீக சிந்தனைகளை கிரகித்துக் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அவருடைய மாணவி திருமதி ஆனந்தி புகழ் அவர்களை அழைக்கிறேன்.
சிவகாம சுந்தரேஸ்வரர் அருள் வேண்டி பெரியவர்கள் பாதம் பணிந்து எனது ஆசான் சங்கரநாராயணன் ஐயாவின் அகவை தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு சின்ன ஒரு விடயம், நான் போன வருஷம் அவரோட 70வது வயசுல நான் எழுதினது. இது இந்த செயலுக்கும் எழுதிவிட்டு நான் இதைத்தான் இன்னைக்கு வாசிக்கிறேன் அவருக்காக. ஜனன தின நல்வாழ்த்துக்கள் ஐயா. எழுபிறப்பின் புண்ணிய பலன் உங்கள் தாய்க்கு நீங்கள் மகனாக பிறந்தது. எழுபிறப்பின் புண்ணிய பலன் உங்கள் தாய்க்கு நீங்கள் மகனாக பிறந்தது. தமிழுக்கும் சைவத்துக்கும் நீங்கள் ஓர் நீர்வீழ்ச்சி ஐயா. தமிழுக்கும் சைவத்துக்கும் நீங்கள் ஓர் நீர்வீழ்ச்சி ஐயா. அந்த நீர்வீழ்ச்சியில் துள்ளி விளையாடும் மீன் குஞ்சுகள் நாங்கள் ஐயா. அந்த நீர்வீழ்ச்சியில் துள்ளி விளையாடும் மீன் குஞ்சுகள் நாங்கள் ஐயா. அகண்டு நீண்டு விழும் நீர்வீழ்ச்சி போல் உங்கள் ஆயுளும் நீண்டு விரிந்து மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியையும் குளிர்ச்சியையும் கொடுக்கட்டும். அகண்டு நீண்டு விழும் நீர்வீழ்ச்சி போல் உங்கள் ஆயுளும் நீண்டு விரிந்து மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியையும் குளிர்ச்சியையும் கொடுக்கட்டும். உண்மையில வந்து நான் பெருமைப்படுகின்றேன் அவருக்கு நான் ஒரு மாணவியா இருக்கிறத நினைச்சு. அவர் பெருமைப்படுகிறாரோ என்னவோ தெரியல. ஆனா எந்த ஒரு விடயத்தை எடுத்தாலும் அதுக்கு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அந்த பதில்களை அவர் கொடுக்கும் விதம் இருக்குது. உண்மையிலே ஒரு நீர்வீழ்ச்சி தான். அவர் தமிழ் அருவி போலதான் எனக்கு அது தெரியும். அவர்கிட்ட நான் ஒவ்வொரு முறையும் நான் பாடத்துக்கு இருக்கும் போது எப்படா வரும் பாடம் என்ற மாதிரி இருக்கும். அதே நேரம் அந்த நீர்வீழ்ச்சி, அந்த குளிர்ச்சி, அந்த அவரோட அந்த தமிழின் தாகம், வேட்கை எல்லாமே வந்து ஐயோ இப்படியெல்லாம் இருக்குதா தமிழ், நமக்கு இப்படியெல்லாம் இருக்குதா, இப்படியெல்லாம் சிவனோட மகிமை இருக்குதா. இப்ப நாங்கள் periyapuranam த்தை படிச்சுட்டு இப்ப வந்து திருமந்திரம் படிச்சு கொண்டிருக்கிறோம் நாலாவது முறையாக. இவர் எங்களோட பெரிய மாணவர். உண்மையில வந்து நீங்களும் சேர்ந்து அந்த அந்த நீர்வீழ்ச்சியில வந்து நீந்துங்க எல்லாருமே. உண்மையில நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. தமிழுக்கு அறிவுக்கு ஐயா தான். ஐயாண்டா ஐயா தான். அவருக்கு இந்த ஈசனோட இந்த அம்பாளோட ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் இருக்கும். அதான் இன்றைக்கு நான் காலையில் அவருக்கு சொன்னேன். ஈசனுடைய துணை அவருக்கு என்றும் இருக்கும். வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். 5000 மைல்களுக்கு அப்பால் இருந்து நாங்கள் அவருடைய இந்த நல்ல நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சந்தர்ப்பத்திலே அவருடைய ஒரு சிறந்த நூலாகிய அறியப்படிய ஆன்மீக என்ற நூலையும் மூன்றாவது தொகுதியை இங்கே வெளியிடுகின்றோம். இதன் முதல் பிரதியை டாக்டர்
தான்மய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மானம் பவதி சதாஜ புருடேந்திரிய ஆயுஷ்ேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
புருஷசவேந்திரிய ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. ஸ்ரீ சிவகாமியாரவேத சிதம்பரேஸ்வர மகாசரஸ்வதி பிரசாதாத் சர்வாபீஷ்டதாபல சித்திரஸ்து.
ரெண்டாவது ராமண்ணா விஜய் விஜய்
சமானம் வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதபிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
வாகர்த்தாவிவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதபிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
மூன்றாவது பிரதி ஆனந்தி. ஆனந்தி அக்கா வாங்க, கோணம் வாங்க,
ஐயா வாங்க. சதமானம் பவதி சதாயுத்புருஷ சதேந்திரிய ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
இருங்க ஆனந்தி. இங்க
ப்ளீஸ்.
வாங்க, வாங்க, நீங்கள் வாங்க
நீ வாங்க.
தாராளமாக இந்த
வாங்க.
வாங்க டீச்சர் வாங்க, எல்லாரும் டீச்சர் வாங்க.
அதான் எல்லாரும் போயிடாதீங்க, 2-3 ஸ்பீக் இருக்கேன் ப்ளீஸ்.
சர்வாபீஷ்டதா சித்திரஸ்து.
ஆண்டி
வாங்க டீச்சர்
ஆனந்தி
விஜய், வசந்தா, பத்மா.
ஆண்டி நல்லா நில்லுங்க.
வாங்க, நீங்க வாங்க டீச்சர் வாங்க, சுந்தர் டீச்சர் வாங்க வாங்க.
சுந்தி
சிவகாமிகார்வேத சிதம்பரேஸ்வர பிரசாதா சர்வாபீஷ்டதா பல சித்திர. வாங்க நிரஞ்சனா.
வீடியோ.
எங்கள் தலைமை குருக்கள் சிவஸ்ரீ ரமேஷ் அவர்கள், முருகன் கோயில் குருக்கள் கணேஷ் குருக்கள் ஐயா அவர்கள் மற்றும் தலைவர் ஐயா நவரத்னம் ஐயா அவர்கள், இங்கு குழுமியிருக்கும் மற்றும் அன்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு நல்ல நாள். திரு sankaranarayanan ஐயா அவர்களது 70வது பிறந்த நாள். இந்த நல்ல நாளில் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 70 வயதில் அவர் 100 வயது வரை இருக்க வேண்டும், அதுக்கு மேலும் இருக்க வேண்டும் வாழ்த்துக்கள் சொல்கின்றேன். அவர் ஒரு ஆன்மீக செம்மல், அறிவு களஞ்சியம். அவருடைய ஆன்மீக போதனைகள் உலகெங்கும் இப்போது பரவி கிடக்கின்றது. இளைய தலைமுறைகளுக்கு ஏற்றவாறு அவருடைய போதனைகள், ஆன்மீக சிந்தனைகள் மிக மிக பயனுள்ளதாக இருக்கின்றது. என்ன திடீரென்று கூப்பிட்டபடியாக என்ன சொல்றேன்னு தெரியல. ஐயாவை மீண்டும் 100 வருடங்கள் பார்த்துக் கொண்டு சூழ நான் ஐயா பார்த்திருக்கிறேன். ஆன்மீக செம்மல், அறிவு களஞ்சியம், அவர் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா இன்று உங்களோட பிறந்த நாள், அதுக்காகத்தான் நாங்கள் எல்லோரும் இங்கே குழுமி இருக்கிறோம். உங்களுக்கு எங்களது அன்பான பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வாழ்த்து வழங்குகிறோம். நீங்கள் நீடூழி வாழ வேண்டும், நிறைந்த வாழ்வு. நீங்கள் இங்கே லண்டனில் வந்திருந்த பொழுது நான் இங்கே கடமையாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் நான் இங்கே செக்ரட்டரியாக இருந்தேன் இந்த இதில். அப்போ நீங்கள் எங்களோட சங்கத்துக்கு வந்து உங்களை நாங்கள் அழைத்து நீங்கள் ஒரு பேச்செல்லாம் கொடுத்தீங்க எங்களோட மூத்தோர் சங்கத்தில் வந்து. அப்போ அதுக்கு நான் அப்பொழுது நான் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்தேன். 3 வருஷம் கோவிட் நடக்க கஷ்டப்பட்டு தான் நடந்தது. நீங்கள் நல்ல அழகாக எங்களுக்கு எல்லா periyapuranam எல்லாம் சொல்லி தந்து எங்களை நல்லா வழிபடுத்தினீர்கள். மிக்க நன்றி. உங்களை மறக்க முடியாது. நீங்கள் நீடூழி வாழ வேண்டும். அடுத்த பிறந்த நாளுக்கு திரும்ப இங்கே வாங்குவோம், எல்லாரையும் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
சொல்லணும் என்றால் உலகம் முழுக்க இருக்கின்ற தமிழர்கள் வாழ்கின்ற நாடுகளில் பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இந்து மாமன்றத்தின் உதவியோடு இதுவரை இலங்கையில் 15 மாவட்டங்களில் உள்ள பள்ளிகள் அறநெறி பாடசாலைகளுக்கு சென்று 15,000த்திற்கு மேற்பட்ட மாணவ செல்வங்களுக்கு இந்த அறநெறிகளை போதித்திருக்கின்றார். அது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதைவிட கனடாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றிருக்கின்றார். அதே மாதிரி கனடாவில் ஆன்மீக சொற்பொழிவுகளை ஆக்கி ஆன்மீக சொற்சுடர் விருதை பெற்றிருக்கின்றார். சிவத்தமிழ் அறிஞர் என்ற விருதை லண்டனில் பெற்றிருக்கின்றார். சேக்கிழார் சீர் பரவார் என்ற விருதை எங்களுடைய ராமநாதன் ஐயா அவர்கள் அவரை கூப்பிட்டு, உண்மையிலேயே ராமநாதன் ஐயாவுக்கு தான் உண்மையாக இந்த இடத்தில் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த பெரிய புராண கதை அவர் ஒழுக வேண்டும், மற்றவர்கள் அறிய வேண்டும் என்பதற்காக அவரை அழைத்து அந்த 63 நாயன்மார், 63 நாயன்மார்களுடைய சுயசரிதைகளையும் இவரை கொண்டு சொற்பொழிவாக்கி மக்களுக்கு தெரியப்படுத்திய ஒருவர் திரு ராமநாதன் அவர்கள். அவர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றியை சொல்லி அவர் கொடுத்த பட்டம் தான் சேக்கிழார் சீர் பரவுவார் என்று நினைக்கின்றேன். டென்மார்க்கில் periyapuranam பேரரசு என்ற பட்டத்தை பெற்றிருக்கின்றார். சைவ சித்தாந்த துன்துவி என்ற பட்டத்தையும் சுவிட்சர்லாந்தில் பெற்றிருக்கின்றார். ஞான தமிழ் செல்வர் விருது சிங்கப்பூரில் பெற்றிருக்கின்றார். செம்மொழி செல்வர் விருதை மலேசியாவில் பெற்றிருக்கின்றார். நற்கதை நம்பி விருதை இலங்கையில் பெற்றிருக்கின்றார். சிவப்பணி செம்மல் விருதை தமிழ்நாட்டில் பெற்றிருக்கின்றார். தமிழருவி விருதை தமிழ்நாட்டில் பெற்றிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒருவர் உண்மையிலேயே ஒரு அறிவு களஞ்சியம் என்று தான் சொல்ல வேண்டும். அவரோடு சேர்ந்து நாங்கள் பயணிப்பதால் அந்த யானை போய்கள புளிய முழுகி போடைகள மிருகங்கள் மற்ற மிருகங்கள் பின்னால் போவோம், போய் சாப்பிட்டு கொண்டு போவோம். அது மாதிரி அவருடைய அறிவு களஞ்சியத்தை நாங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையிலேயே நான் அங்கே போய் ஒரு சின்ன ஸ்பீச் பண்ண வேணும் என்று கூப்பிட்டால் நான் காரில் ஏறி போய் இவருக்கு ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ணி 2-3 பாயிண்ட்ஸ் தான் போனோட கடை ரெண்டு அருவி மாதிரி சொல்லுவேன். இந்த பாயிண்ட்ஸை சொல்லு, இந்த பாயிண்ட்ஸை சொல்லு, இந்த பாயிண்ட்ஸை சொல்லு, சூப்பராக இருக்கும். அப்படி நான் பல இடங்களில் அவருடைய அவையுடைய பாயிண்ட்ஸை பேசி நான் பெருமை அடைந்திருக்கின்றேன். ஆகவே அவருக்கும் இந்த இடத்தில் நீடூழி காலம் வேண்டும் என்று வாழ்த்தி அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நினைக்கின்றோம். நீங்கள் வந்து கலந்து கொண்டதற்கு நன்றி தெரிவித்து அங்கே உணவு தயாராக இருக்கின்றது, அதையும் பரிமாறி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ஐயா, நீங்கள் வந்ததற்கு.